Hi, welcome to Padmini innovation. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வரலட்சுமி நோன்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முதலே நான் வந்து 3 நாள் எப்படி டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம் போட்டிருந்தேன். இது வந்து டெக்கரேஷன் பண்ணி முடித்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் வரலட்சுமி நோன்பு நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து வரலட்சுமி அம்மாவை வந்து ரெடி பண்ணி நிற்க வச்சாச்சுங்க. கலசத்தில் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இந்த அலங்காரம் எல்லாமே வந்து என்னோடய அண்ணி நானும் கூட இருந்து ஹெல்ப் பண்ண அவங்க தான் ரெடி பண்ணாங்க. இந்த வரலட்சுமி நோன்பு வந்து யாரெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இவங்க தான் செய்யணும் அவங்க தான் செய்யணும்னு இல்லைங்க. குடும்ப வழக்கப்படி செய்கிறவங்களும் இருக்காங்க, எடுத்து புதுசாக செய்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் செய்ய ஆரம்பித்தோன்னா நம்ம செஞ்சிட்டே இருக்கணுங்க. இந்த நாளில் அவங்கவுங்க கணவருங்க கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மாங்கல்யத்தில் பொட்டு வச்சுக்கணுன்னா ரொம்ப விசேஷமானதுங்க. மாங்கல்யம் பாக்கியம் நிலைக்கும், கணவருக்கு ஆயுள் நீடிக்கும்ன்ட்டு ஒரு சம்பிரதாயம் இருக்குங்க. அந்த நாளில் இது எல்லாருமே கடைப்பிடிப்பாங்க. பாருங்கள், இப்போ வந்து எங்கள் அண்ணியும் வச்சுக்கிறாங்க. எங்கள் அண்ணன் வச்சு விட்டு அதே மாதிரி நாங்களும் வந்து வச்சுக்கிட்டோம். இந்த மாதிரி செய்யும்போது எல்லாருக்குமே நன்மை கிடைக்கும். வரலட்சுமி விரதம் செய்யும்போது வந்து வீட்டில் வந்து நல்லது நடக்கும், செல்வ செழிப்போடும் இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும்ன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குங்க. அதனாலேயும் செய்கிறாங்க. இப்போ வந்து என்னோடய அண்ணி வீட்டில் இருந்து நாங்கள் வந்து எல்லாமே பூஜை முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக உக்காந்து பிரசாதம்லாம் சாப்பிட்டு குங்குமமெல்லாம் வாங்கிட்டு பக்கத்துலேயும் கூப்பிட்டுருந்தாங்க, அங்கேயும் போய் வாங்கிட்டு. அங்கே பெங்களூர் கர்நாடகா சைடில் இது ரொம்ப விசேஷமான நாளுங்க. எல்லாருமே கூப்பிடுவாங்க வீட்டில். ஏன்னா வந்து அம்மனே வந்து வீட்டில் வந்து நம்மளுக்கு குங்குமம் வாங்கிட்டு போகிற மாதிரி ஒரு சம்பிரதாயம் இது. அந்த மாதிரி நினச்சி கொடுப்போங்க. 5, 9, 12ன்னுட்டு அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எண்ணிக்கையில் குங்குமம் வந்து சுமங்கலிகளுக்கு வீட்டில் கூப்பிட்டு கொடுக்கறது வழக்கங்க இந்த ஊரில். எல்லா ஊர்லேயுமே இருக்குது, பட் இங்கே கொஞ்சம் விசேஷமாக அதான் சொன்னேன் இல்லைங்களா. இப்போ பாருங்கள், தங்கச்சி வீட்டுக்கு வந்திருக்கோம். தங்கச்சி வந்து ஒருத்தர் தான் இருந்தாங்க வீட்டில். ஏன்னா அங்கே செய்யறதுனால எங்கேயும் வர முடியல. பட் அவங்க செம்ம சூப்பராக செஞ்சுருந்தாங்க. அவங்களும் வந்து லக்ஷ்மி அம்மாவை அழகாக அலங்காரம் பண்ணி நிறுத்தியிருந்தாங்க. அதே மாதிரி பிரசாதம்லாம் பண்ணி வந்தவங்களுக்கெல்லாம் குங்குமம் கொடுத்து ஒரு ஒருத்தர் வந்து ப்ளவுஸ் பிட்டு, வளையல், மஞ்சள் குங்குமம் ஆகிட்டு கொடுப்பாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா என்னோடய தங்கச்சியும் சரி அண்ணியும் சரி ஒரு பர்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுவும் வந்து க்யூட்டாக அழகாக இருந்தது அந்த பர்ஸும். ஏன்னா ப்ளவுஸ் பிட் வந்து அவ்வளோவா யாரும் தச்சு போட்டுக்கிறது இல்லை, இருந்தாலும் வந்து சரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னுட்டு கொடுத்துருந்தாங்க. அழகாகவே இருந்தது. வந்தவங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் கொடுத்துட்டு அவங்களும் வச்சு விட்டாங்க. வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து அமைதியாக பார்த்துட்டு பசங்கெல்லாம் குட்டீஸ்லாம் விளையாட்டு இருந்தாங்க. நம்மளும் இந்த மாதிரி வந்து வீட்டில் செய்யலாம், சிம்பிளாகவே செய்யலாம். லக்ஷ்மி படத்துக்கு பூ போட்டு ஒரு சின்ன நெய்வேத்தியம் வச்சு நம்மளும் செய்யலாம். இப்படி தான் அலங்காரம் பண்ணி நம்மளும் செய்யணும்னுட்டு அவசியம் இல்லைங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி வீட்டில் இல்லைனாலும் அந்த நாள் அன்னைக்கு நம்ம 5-6 பேர் கூப்பிட்டு குங்குமம் கொடுத்தோன்னா நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யறது ரொம்ப நல்லது. இந்த வருஷம் வரலட்சுமின்னும் போது எனக்கு ரொம்ப அழகாக அமைதியாக ரொம்பவே நல்லா இருந்தது. அம்மனுக்கே நம்ம செஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. நான் வந்து அக்கா வீட்லேயும் செஞ்சுருக்கேன். பட் இது ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி நான் செய்யும்போது ரொம்ப நல்லா இருந்தது, மன திருப்தியோடு இருந்தது. இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணிட்டு ஃபோட்டோ எடுக்கலன்னா எப்படிங்க? அதனால தான் எல்லாரும் நின்று ஃபோட்டோ எடுத்தாச்சுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.